அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம ஒவ்வொரு விதமான உறவு முறைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டே வந்திருக்கோம். அந்த உறவினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பேசியிருந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி எபிசோடுக்கு அம்மாவை பற்றி நம்ம மிக சிறப்பாக பேசியிருக்கோம். அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அடைஞ்சிருக்குது. நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்போது அப்பாவை பற்றி இந்த பதிவு முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அப்பாங்கிற உறவு எப்படிப்பட்டதுங்க? இப்போ அப்பாங்கிற உறவு நமக்கு எப்படி தெரிய வருது? அம்மா சொல்லித்தான் நமக்கு அப்பாங்கிற உறவே அறிமுகம் ஆகுதுங்க. அம்மா இவர் தான் உங்கள் அப்பான்னு யாரை கை காமிக்கிறாங்களோ அவர் தான் அப்பான்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவர் நம்முடைய தந்தையாக வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கிறாரு. இப்போ அப்பாங்கிற உறவினுடைய உன்னதமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுடைய உறவு எப்படி மாற்ற முடியாதோ, அம்மாவை உருவாக்க முடியாதோ, அம்மாவுக்கு there is no substitute, அது மாதிரி அம்மாவுக்கு நிகர் அம்மா தான். அதே மாதிரி தாங்க அப்பாவுக்கு நிகர் அப்பா தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அம்மா நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அவங்க ஐக்கியமாகி நம்மளோட இணைஞ்சிடுறாங்க அன்பு பாசத்தோட. ஆனால் இந்த அப்பாங்கிற உறவு வந்துங்க அவ்வளவு அன்பு பாசத்தை தன்னுடைய மகன் மேலேயோ மகள் மேலேயோ காட்ட மாட்டாங்க. காட்ட மாட்டாங்கன்னு இல்லை, காட்டுவாங்க. ஆனால் அது வெளிப்படையாக தெரியாது, வெளிப்படையாக உணரக்கூடிய வகையில் இருக்காது. ஏன்னா சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு ஓரளவுக்கு நம்ம அடலசன்ட் பீரியட் வர வரைக்குமே நம்ம பெரிய அளவில் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் மற்றவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் ஒரு அளவுக்கு தான் இருக்கும் நம்மக்கிட்ட. அப்போ அந்த விளையாட்டுத்தனமான குழந்தைத்தனமான காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா கூட தான் ஒரு மகனோ மகளோ ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அப்பா கூட நம்ம அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறதும் அப்பா கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். எல்லா குடும்பங்கள்லையும் இது சகஜமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
அம்மாக்கள் வந்து எவ்வளவு க்ளோஸாக தன்னுடைய குழந்தைகளோடு இருந்து அன்பை பெற்று அவங்களுடைய பாசத்தையும் அன்பையும் பகிர்ந்து அவர்களோட அவங்க உறவாடி ஒட்டி கொண்டு இருப்பார்கள். ஆனால் அப்பாங்கிறவங்க, தந்தை தன்னுடைய பாசம் எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருப்பார், அதிகமாக வெளிப்படுத்த மாட்டார். அது ஆணுடைய இயல்பு. ஆணுக்குன்னே ஒரு பொதுவான இயல்புகள் சிலதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஆண் வந்து தன்னுடைய அன்பையோ பாசத்தையோ காதலையோ அதிகமாக வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை, மிக எளிதாக வெளிப்படுத்தி கொள்வார்கள். இப்போது இந்த தந்தை வந்து தாய்க்கு நிகரான ஒரு உறவுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தாய் எப்படி தன்னுடைய குழந்தைகளை அரவணைத்து பொத்தி பொத்தி பாதுகாத்து அன்பு செலுத்தி தன்னுடைய பாலை, தன்னுடைய ரத்தத்தை வந்து பாலாக்கி அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ரொம்ப அக்கறை எடுத்து பெருமிதப்படக்கூடிய படுத்தக்கூடிய ஒரு தன்மையை தான் வந்து தாய் கிட்ட இருக்குங்க. ஆனால் தந்தை எப்படின்னாங்க, இந்த குடும்பம் நடத்தணும், இந்த குடும்பம் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகணும் அப்படின்னா பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லைங்களா? இந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுலையும் இந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்றதுலையும் மிகப்பெரிய பங்கு வந்து தந்தைக்கு தான் இருக்குது. ஸோ அந்த செயல்பாடுகளில் அவர் முழுமையாக கவனம் செலுத்தும் போது குடும்பம், குழந்தைகள் இது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் அவர் அதிகமாக கவனம் செலுத்த முடியாதுங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கு தன்னுடைய குழந்தைகள் மேலே அளப்பரிய அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அக்கறை இருக்கும். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை கீழேருந்து தூக்கி இடுப்பில் வச்சுக்குவா, மார்போடு அணைச்சிக்குவா. அந்த மார்பு மட்டத்தில் தான் அவளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தையை வந்து தன்னுடைய மார்பு வரைக்கும் தான் உயர்த்தக்கூடிய ஒரு சூழலை தான் வந்து ஒரு தாய் உருவாக்குகின்றார். ஆனால் இந்த தந்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகளை தோளில் சுமந்து தோளில் உட்கார வச்சுக்கிட்டு தன்னுடைய தலைக்கு மேலே அவர்களை பார்க்கும்படி செய்து தான் பார்க்காத பல உலக விஷயங்களை, நன்மைகளை, இன்பங்களை நீ பாரு, நீ அனுபவி, நான் பார்க்காத உயரங்களை நீ அடையணும், நான் பார்க்காத வெற்றிகளை நீ பார்க்க வேண்டும், நான் அடையாத சிகரங்களை நீ அடைய வேண்டும். இந்த மாதிரி தன்னுடைய குழந்தைகளை, மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், அவர்களை தன்னுடைய தலைக்கு மேலே உயர்த்தி அவர்களுடைய வாழ்க்கை உயரச் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான உறவு தான் தந்தைங்கிற உறவுங்க.
இப்போ தந்தைங்கிற உறவுல தந்தைக்கும் மகன் மகளுக்குமான இடைப்பட்ட உறவில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த விதமான ஒரு க்ளோஸ்னஸும் இருக்காதுங்க. நிறைய குழந்தைங்க வந்து தந்தையோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் ரொம்ப குறைவாக இருக்குங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கே ஒரு பயம், ஒரு மரியாதை கலந்த ஒரு பயத்தோட தள்ளி நின்று தான் பேசுவாங்க. அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மன ஒற்றுமைன்னு சொல்ல முடியாது, ஒரு வைப்ரேஷன் எப்போவுமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்குங்க. அம்மா கிட்ட இருக்கிறத காட்டிலும் அப்பா கிட்ட வந்து அந்த வைப்ரேஷன் வீக்காக இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உளவியல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா, அப்பா வந்து பொருள் ஈட்டுறதுக்காக, மற்ற குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்வதற்காக பெரும்பாலான நேரத்தை வந்து அவர் வெளியிலேயே செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்கார். ஆனால் தாய் அப்படிப்பட்டவள் இல்லைங்க. முழு நேரமும், அதாவது குழந்தைகள் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது முழு நேரமும் தன்னுடனே செலவிடக்கூடிய, தன்னுடனே விளையாடக்கூடிய, தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடிய ஒரு உறவாக இருக்கிறதுனால தந்தையை காட்டிலும் தாயிடம்தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கும். ஆனால் இந்த அட்டாச்மெண்ட்டும் க்ளோஸ்னஸும் தந்தையினுடைய அருமை சிறு வயதில் தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் வயசுக்கு அப்புறம், ஒரு 20 வயசுக்கு மேலே பார்க்கும்போது தந்தை எவ்வளவு உன்னதமான நபர், தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தி தான் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்பதற்கும் வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கும் தந்தை நமக்கு கொடுத்த ஒரு ஆற்றல், ஒரு அனுபவம், ஒரு தைரியம், இதெல்லாம் வந்து அப்போ தான் வந்து ஒரு 20 வயசுக்கு மேலே வரும்போது தான் தந்தையினுடைய அருமை வந்து எல்லாருக்கும் தெரிய வருதுங்க. ஸோ தந்தைக்கு நிகர் தந்தை தானுங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தந்தைங்கிற உறவை வந்து வேறு எந்த ஒரு உறவுனாலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. எப்படி வந்து தாயினுடைய உறவை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாதோ அதே மாதிரி தான் தந்தையினுடைய உறவையும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாதுங்க. அப்போது நமக்கு கிடைத்த இந்த தாய் தந்தை இரு உறவுகளும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாத, சப்ஸ்டிடியூட்டாக எதுவுமே கிடையாத உறவாக இருக்கும்போது அந்த உறவை நம்ம வந்து எப்படி பேணி பாதுகாக்கணும், அவங்கள வந்து நம்ம எவ்வளவு நல்ல விதமாக எவ்வளோ சந்தோஷமாக அவங்கள கடைசி வரைக்கும் நம்ம வச்சுக்கணும். இதை பற்றியெல்லாம் வந்து அடுத்த ஒரு எபிசோடில் இன்னும் விளக்கமாக நம்ம பார்ப்போங்க. நன்றி.